எடுத்துட்டோம் அப்படின்னா ஒருத்தருக்கு எவ்வளோ நிலுவை பாக்கி இருக்கிறது, எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த ஆலை நிர்வாகம் சொல்வது என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கும்பகோணம் அருகே சுவாமிமலை பகுதியில் செயல்பட்டு வருகின்ற திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்கப்பட்டது. இந்த ஆலைக்கு ஒப்பந்த அடிப்படையில் கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் கரும்புகளை பயிரிட்டு சர்க்கரை ஆலைக்கு கொடுத்து வந்தனர். அந்த நிலை தொடரும் போது கரும்புக்கு சரியான கட்டுப்படியான விலை கிடைக்காததை முன்னிட்டு கரும்பு விவசாயம் செய்யும் விவசாயிகள் தங்களுடைய கரும்பு விவசாயம் செய்வதை குறைத்ததனால் ஆலை மூடும் நிலை ஏற்பட்டது. இதனால் விவசாயிகளுக்கு தர வேண்டிய பாக்கி நிலுவைத் தொகை ஒரு ஒருவருக்கும் சுமாராக நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், ஒரு லட்சம் என பல்வேறு விவசாயிகளுக்கு தர வேண்டிய நிலுவை பாக்கி தரப்படவில்லை. இது இது தொடர்பாக பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வந்தார்கள். சுமார் தற்போதைய நாள் வரை ஆயிரம் நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டங்கள் நடத்தி வந்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய முதலமைச்சர் திருவையாறு பகுதிக்கு வந்தபோது கூட அவரை சந்திக்க முயன்றும் முயல பார்க்க முடியாததால் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் செய்ய போவதாக அறிவித்து காவல்துறையினர் கைது செய்யப்பட்டனர். இதற்கு முன்பாக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சந்தித்து தங்களுடைய வரவேண்டிய பாக்கி தொகையை அந்த நிர்வாகத்திலிருந்து பெற்றுத் தாருங்கள் என்று பலமுறை மனு அளித்தும் எந்த பயனும் இல்லாததால் இன்றைய தினம் கும்பகோணம் நீதிமன்றத்தின் முன்பாக நீதிபதிகளிடம் பிச்சை கேட்கும் போராட்டம் நடத்தப் போவதாக அறிவித்ததன் பேரில் இன்றைய தினம் காவல்துறையினர் நீதிமன்ற வளாகம் முன்பாக ஏராளமான பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தார்கள். அதையும் மீறி நான்கு விவசாயிகள் முன்னதாகவே உள்ளே போய் அமர்ந்து போற பிச்சை எடுக்கும் நீதி பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்தும் அறிவிப்பை தொடர்ந்து அவர்களை வெளியில் கொண்டு வந்து அவர்களை கைது செய்தனர். அதோடு மட்டுமில்லாமல் மீதி இருந்த வெளிப்பகுதியில் இருந்த விவசாயிகளும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதனால் அவர்களை கைது செய்யப்பட்டு கும்பகோணம் தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்திருக்கிறார்கள். மோகன்,
ஸ்ரீனிவாசராமன், விவசாயிகளின் அடையாளமான அந்த பச்சை துண்டை கொண்டு பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் கரும்பு விவசாயிகள் தஞ்சாவூரில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. கையில வந்து பதாகைகளை வச்சிருக்காங்க. மூணு வருஷம் ஆகுது வழக்கு போட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஆயிரம் நாட்களை கடந்தும் எங்களுக்கு முடிவு கிடைக்கல, விடிவு கிடைக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பதாகைகளை அதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. வழக்கு எந்த நிலையில் இருக்கின்றது, அந்த வழக்கின் விவரம் என்ன?
மோகன், இந்த வழக்கு வந்து வழக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு அறுநூறு நாட்களுக்கு மேலாகவே வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த வழக்கு இவர்களுக்கு சாதகமாக இல்லை என இவர்கள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் நீதிமன்றத்தில் இதை வந்து மாவட்ட ஆட்சியர் மூலம் தீர்வு காண வேண்டும் என ஒரு தீர்ப்பு வந்தது. அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியரின் மூலம் அமர்ந்தும் இதற்கு முழுமையான தீர்வு எட்டப்படவில்லை. இந்த நிலையில் அந்த தனியார் சர்க்கரை ஆலை வேறு ஒரு தனியார் நபருக்கு விற்கப்பட்டு இப்போது அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. மோகன்.
விவசாயிகளின் கோரிக்கைகளையும் அவர்கள் சந்திக்கும் இன்னல்களையும் இந்த வழக்கின் விவரத்தையும் பதிவு செய்ததற்காக நன்றி சீனிவாசன்.
ஆலையில் கடந்த ஆயிரம் நாட்களாக போராட்டம், தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்ப்பதற்கான காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று ஆயிராவது நாள். இந்த நாளில் வந்து நாங்கள் எங்கள் நான் நாங்கள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி அரசுக்கு உணர்த்தி பார்த்தோம். இதுவரை அரசு எங்கள் எங்கள் கோரிக்கைகளை செவி சாய்க்காத நிலையில் நாங்கள் வந்து சட்ட போராட்டமும் பாபநாசம் கீழ்கோர்ட்டிலிருந்து மத்திய ம மதுரை உயர்நீ உயர்நீதிமன்றம், டெல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எங்கள் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. என்சிஎல்டியில் எங்கள் கேஸை வந்து மூன்றரை வருஷமாக எடுக்காமே வச்சுட்டு வராங்க. அதுமாதிரி உயர்நீதிமன்றத்தில் ஒன்றரை வருஷமாக எங்கள் கேஸை டேட் இல்லாமல் தள்ளி போட்டுட்டு வராங்க. இதை உணர்த்தும் விதமாக இந்த கேஸுனாலேயே பாபநாசத்தில் ஒரு பணத்தை எங்கள் கரும்பு பணத்தை கேட்க போனதுனால ஒரு கேஸை போட்டு அந்த மன உளைச்சலே ஒரு விவசாயி இறந்து போயிட்டார். இது வரைக்கும் இந்த போராட்டத்தில் ஒரு மூணு விவசாயிகளை நாங்கள் வந்து பலி கொடுத்துருக்குறோம். இந்த நிலையில் எங்கள் கோரிக்கையை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணுங்கிற ஒரு காரணத்தினால இன்றைக்கி நாங்கள் வந்து இங்கே கூடியிருக்கிறோம். இந்த போராட்டம் இன்று வந்து எங்களது கோரிக்கை இது இது இதற்கு மேலே ஆவது நீதிமன்றம் எங்களது வாழ்வாதார பிரச்சனையும் எங்களது உரிமையையும் காத்து எதிர்கால விவசாயத்திற்கு ஒரு பெரிய வழி கிடைக்க வாய்ப்பு தரும் என்ற நம்பிக்கையோடு இந்த போராட்டத்தை இங்கு நாங்கள் நடத்தியிருக்கோம்.
ஆயிரம் நாட்களாக கரும்பு விவசாயிகள் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி அரசாங்கமும் கண்டுகொள்ளலை, அதிகாரிகளும் கண்டுகொள்ளலை. என்சிஎல்டியில் எங்கள் கேஸை எடுக்கவே இல்லை. ஆனால் இது கரும்பால போட்ட கேஸை மட்டும் நூற்றி பதினஞ்சு நாளில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. எங்கள் கேஸ் வந்து கீழ்கோர்ட்டில், மதுரை கோர்ட்டில் இருக்குது, உயர்நீதிமன்றத்தில் இருக்குது, உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. அதை இன்னும் ஏன் வழக்கு விசாரணைக்கே எடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. விவசாயிகளுக்கு வந்து மறுக்கப்படுற, தாமதிக்கப்படுற நீதி மறுக்கப்படுற நீதிக்கு சமன்றதை நீதி அரசர்கள் உணர்ந்து நீதிமன்றம் இந்த வழக்கை க திருமண்டங்குடி திருவிரான வழக்கை நீதி அரசர்கள் தாமாகவே முன் வந்து விசாரிக்கணுன்றது தான் எங்களோட கோரிக்கை. இப்போ ஆயிரமாவது நாள் வரைக்கும் போராடிட்டே இருக்கோம். ஒரு விவசாயி இந்த நாட்டில் எத்தனை நாள் போராடுறது? ஆயிரம் நாள் வரைக்கும் போராடி எங்களுக்கு நீதியே கிடைக்கவே இல்லை. அதனால கடைசியாக நீதி அரசர்கள்கிட்ட எங்ககிட்ட நீதி பிச்சை நீதியை பிச்சையாக போடுங்கன்னு கேட்கறதுக்காக ஆயிரமாவது நாளை நோக்கி நாங்கள் எங்கள் நீதிமன்றத்துக்கிட்ட இது முன்பக்கம் போராடுறதுக்கு அனுமதி கேட்டோம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருன்றதால இங்கே ரவுண்டானா வண்ட கொடுத்துருக்காங்க. அதை மீறி சில தோழர்களை நீதிமன்றத்தை நோக்கி போனவங்கள கைது பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த திருமண்டங்குடி சர்க்கரை ஆலையை தமிழக அரசு ஏற்று நடத்தணும்.
தொடர் நேரலையில் அடுத்து சிறிய இடைவேளை. இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.